டெமோக்ரஸி வேணும், ஜனநாயகம் வேணும், டெமோக்ரஸி வேணும், ஜனநாயகம் வேணும்னு சூப்பர் விஜய் ஸ்காலர்ஷிப் கொடுத்து ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் போல இருக்கு. உங்க மேல கணக்குல காட்டாத 15 கோடி வச்சிருந்தேன். சிந்தனையை விதைச்சு BJP-க்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கேன் மிஸ்டர் விஜய். உங்களுக்கும் ஒரு ஓஹோ போடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வணக்கம். நடிகர் விஜய், ஒரு கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் ஸ்கூல் பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்திருக்கிறார். அதுல அவர் சில நிமிடங்கள் பேசியிருக்கிறார். அதை டீகோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன். முதல் விஷயமா மிஸ்டர் விஜய், நீங்க இந்த பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப் எல்லாம் கொடுத்திருக்கிற இல்லையா, திமுக கல்வித்துறையை கட்டமைப்பு செஞ்சு வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு எவ்வளவு வசதியா போயிடுத்து பார்த்தீங்களா, பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்திருக்கிறேன். இந்த கட்டமைப்பு எல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த பசங்க எப்படி 10th படிச்சிருப்பா, 12th படிச்சிருப்பா, அதுல பெண்கள்லாம் வேற வந்து ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்காளே. பெண்களுக்கான கல்வி முக்கியத்துவத்தை இந்த திமுக கொடுக்கல அப்படின்னா பெண்கள்லாம் எப்படி படிச்சிருப்பா சொல்லுங்க. திமுக ஆட்சிக்கு வந்த போது பேரறிஞர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அப்ப கல்விக்கு கொஞ்சம் கட்டணம் எல்லாம் இருந்துச்சு. பேரறிஞர் என்ன பண்ணாரு அப்படின்னா கல்வி கட்டணத்தெல்லாம் குறைச்சார். அண்ணாவே எப்படி அவருடைய தம்பி கலைஞர் கேட்கவா வேணும், வந்தார். ஃப்ரீ எஜுகேஷன், கட்டணம் இல்லா கல்வி அப்படின்னு சொல்லிவிட்டார். பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு கட்டணமே இல்ல, பஸ்ல போயிட்டு வர்றதுக்கும் கட்டணமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டார். முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு காலேஜ்ல ஃபீஸே இல்ல அப்படின்னு சொல்லிட்டார். பெண்கள் எல்லாம் அவரை படிக்காம வச்சிருந்தாலும் அதனால அவர் என்ன பண்ணிட்டார், மினிமம் 5வது வரைக்கும் படிக்க வைங்கோ, இந்த திட்டத்தின் கீழே இந்த பெண் குழந்தைகளுக்கு இவ்வளவு காசு கொடுக்குறோம், மினிமம் 8வது வரைக்கும் பெண் குழந்தைகளை படிக்க வைங்கோ, இந்த திட்டத்துல நாங்க வந்து பைசா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு 5th 8th 10th 12th அந்த ஸ்காலர்ஷிப்புக்கான எலிஜிபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்திருந்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா பெண் குழந்தை எல்லாம் படிக்க ஆரம்பிச்சுட்டா. இதுல கம்ப்யூட்டர் எஜுகேஷனை வேற திமுக கலைஞர் அவர்கள் தான் எடுத்துட்டு வந்து இப்ப நம்ம பிள்ளைகள்லாம் வெளிநாடுக்கெல்லாம் போய் ஐடி இண்டஸ்ட்ரீஸ்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கான். இப்படி கல்வி கட்டமைப்பு திமுக செஞ்ச உதவினால இப்ப ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு வசதியா இருக்கு பாருங்க. இப்ப வேற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேற நான் முதல்வன் திட்டம்னு ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கார். ஏன்னா இண்டஸ்ட்ரியோட போட்டி போடுற அளவுக்கு பசங்களுக்கான அந்த திறன்களை வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் முதல்வன் திட்டமா இதுல படிக்கிறச்ச வந்து பணம் இல்லை அப்படிங்கறதுனால ஏதாவது ஒரு சுணக்கம் ஆயிடப்படாது அப்படிங்கறதுனால படிக்கிற பசங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறா. ஏற்கனவே பஸ் ஃப்ரீ தான் பெண்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கும் ஃப்ரீயா தான் இருந்துச்சு. இப்ப 1000 ரூபாய் வேற கொடுத்து படிக்க வைக்கிறா. இதுல ஃபாரின் ட்ரிப் எல்லாம் வேற அழைச்சிட்டு போறா. இதுல ஃபாரின்ல போய் படிக்கிறதுக்கு ஸ்டைஃபண்ட் எல்லாம் வேற கொடுக்குறா, பண உதவி எல்லாம் வேற செய்யறா. ஏற்கனவே முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கல்வி கட்டணம்ங்கிறது கிடையாது. இப்படி கல்வித்துறையில பல கட்டமைப்புகளை திமுக அரசு உருவாக்கி வச்சதுனால நமக்கு எவ்வளவு வசதியா போயிடுத்து பார்த்தீங்களா, பசங்களை கூப்பிட்டு ஸ்காலர்ஷிப் எல்லாம் கொடுக்க முடியாது. மிஸ்டர் விஜய், அந்த ஸ்காலர்ஷிப் கொடுத்த பைசா அப்படிங்கறது இந்த ஜனங்க அவளோட காசை போட்டு உங்க படத்தை பார்த்த டிக்கெட் வாங்கியிருப்பா இல்லையா, அந்த காசு தானே. சும்மா கிளாரிபிகேஷனுக்காக கேட்டேன். எனவே நீங்க ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்கேன், அதுக்கு கட்டமைப்பா உருவாக்கி வச்சதுக்காக திமுகவுக்கும் ஒரு பக்கத்துல நம்ம நன்றியை சொல்லிடுவோம் மிஸ்டர் விஜய். நீங்க சொல்ல மாட்டேன், பட் சொல்ல வேண்டியது என்னோட கடமை இல்லையா, டீகோட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக நான் டீகோட் பண்ணிடுறேன், விஷயத்தையும் சொல்லிடுறேன். அடுத்தது யூபிஎஸ்சி எக்ஸாம்ல தந்தை பெரியாரினுடைய பெயரையும் ஜாதி பெயரை வச்சு குறிப்பிட்டிருக்கா, ஜாதி மதத்தெல்லாம் தூக்கி போட்டுருங்க அப்படின்னு நீங்க ஒண்ணு சொன்னேன் பாருங்க. அப்ப நான் கூட கொஞ்சம் பயந்தேன். யூபிஎஸ்சி எக்ஸாம்ல தந்தை பெரியார் பெயரை ஜாதியோடு குறிப்பிட்டதுக்கு காரணம் யூபிஎஸ்சிங்கிறது ஒன்றிய பிஜேபி அரசனுடைய கட்டுப்பாட்டுலதான் இருக்கு. எங்க நீங்க ஃப்ளோல பிஜேபி அரசை கண்டிச்சிருவேலோன்னு பயந்த மிஸ்டர் விஜய். ஆனா நீங்க கண்டிக்கல. எப்படி கண்டிப்பேல்? பிஜேபி சொல்லிதான் கட்சியே தொடங்கி இருக்கிறேன், ஓட்டு பிரிக்கிறதுக்காக தான் கட்சியே தொடங்கி இருக்கிறேன். அப்புறம் எப்படி இந்த ஜாதிக்கு எல்லாம் காரணம் வந்து பிஜேபி அப்படிங்கறத நீங்க சொல்லுவேன். சொல்லாம விட்டதுக்கு உங்களுக்கும் ஒரு ஓஹோ போடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் ஜாதி மத பிரிவினை பக்கம்லாம் போகாதீங்கோ அப்படின்னு நீங்க சொல்றச்ச கூட இன்னொரு வாட்டி பயந்தா, எங்க அந்த ஜாதி மத பிரிவினை எல்லாம் பிஜேபி எங்க மோடிஜி தான் பண்றாருன்னு அங்க வந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீங்க விளக்கிருவேலோ, மாணவர்கள் கிட்ட அரசியல் கருத்தை கொண்டு சேர்த்துருவேலோன்னு பயந்துட்டே இருந்தேன். நான் பயப்படுற மாதிரியே நடக்கல. நீங்க பிஜேபிங்கிற பேரை எந்த இடத்துலயும் சொல்லல பாருங்க. ரொம்ப கவனமா பிஜேபி பேரையும் எங்க மோடிஜி பேரையும் தவிர்த்தேல் பாருங்க. அதுக்கும் விஜய் உங்களுக்கு ஒரு ஓஹோ. அப்புறம் மிஸ்டர் விஜய், படிக்கிறதுக்கு நீட்டு மட்டும்தான் இருக்கா, வேற நிறைய இருக்குன்னு சொன்னேல் பாருங்க. ஆஹா, அப்ப புரிஞ்சுட்டேன், அப்ப கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் நீங்க எங்க மோடிஜியோட ஆசீர்வாதம் பெற்ற ஒரு நபர் அப்படிங்கிறது. ஏன்னா நீட் எக்ஸாம் திணிச்சது பிஜேபி, நீட் எக்ஸாம்க்கு எதிரான மசோதாவை நிராகரிச்சதும் பிஜேபி, எங்க மோடிஜியோட ஆட்சி. எங்க அதையெல்லாம் சொல்லி மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவேலோன்னு கவனமா இருந்தேன். ஏன்னா மாணவர்களை உங்களுக்கு பிடிச்ச படிப்பை படிக்க முடியாம ஏதாவது தடை இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க உடைக்கணும். மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்கு நீட் எக்ஸாம் தடையாக இருந்ததுன்னா அதை நீங்க உடைக்கணும் அப்படின்னு சொல்லிடுவேலோ, அந்த நீட் எக்ஸாம கொண்டு வந்து வாய்ப்புகளை பறித்ததே பிஜேபி எங்க மோடிஜி தான் சொல்லிடுவேலோன்னு பயந்துட்டே இருந்தேன். ஆனா நீங்க எவ்வளோ நேக்கா படிக்கிறதுக்கு நீட் மட்டும்தான் இருக்கா, வேற நிறைய இருக்கே, அப்படிக்கா போய் அந்த பக்கமா போய் அதையெல்லாம் படிச்சுக்கோங்க அப்படின்னு பசங்களை டைவர்ட் பண்ணி விட்டேல் பாருங்க மிஸ்டர் விஜய். அங்க நிக்கிறார் மோடிஜி. நீங்க நின்னேல் பாருங்க, அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே நின்னுட்டு இருந்தார். ஆனா யாருக்குமே தெரியாது. ஒரு அரசியல் கட்சின்னா என்ன வேலை? இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கோ மாணவர்களுக்கோ வயசானவர்களுக்கோ பெண்களுக்கோ ஏதாவது ஒன்று அவர்களுடைய உரிமைக்கும் சுதந்திரத்திற்கும் வாய்ப்புகளுக்கும் தடையாக இருக்கும் அப்படின்னா அதை உடைப்பது அப்படிங்கிறதா ஒரு அரசியல் கட்சியினுடைய வேலையாக இருக்கும், ஒரு அரசியல் கட்சி தலைவனுடைய வேலையாக இருக்கும். ஆனா அதையெல்லாம் நீங்க ஓரம் தள்ளி வச்சுட்டு பசங்களுக்கு தடையா இருக்கக்கூடிய நீட்டை எந்த அளவுக்கு நியாயப்படுத்தி பேசிருக்கேன் பாத்தீங்களா? பசங்களுக்கு இப்ப அந்த நீட் எக்ஸாம் அப்படிங்கறது ஒரு பெரிய பிரச்சனையாவே தோணாது. அதை எதுக்கு போய் தடுக்கணும், அதுக்காக எதுக்கு போராடணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை விதைச்சு BJP-க்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கேன் மிஸ்டர் விஜய். அதுக்கும் உங்களுக்கு ஒரு ஓஹோ போடலாம். அப்புறம் மிஸ்டர் விஜய், ஜனநாயகம் வேணும், டெமோக்ரஸி வேணும், அவங்க உங்களுக்கு பிடிச்ச படிப்பு படிக்கணும், டெமோக்ரஸி வேணும், ஜனநாயகம் வேணும், டெமோக்ரஸி வேணும், ஜனநாயகம் வேணும் நீங்க ரிப்பீட்டடா சொல்லிட்டே இருந்ததுக்கு காரணம் உங்களுடைய ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்துக்கு பேரு ஜனநாயகம். அதை அப்படியே எவ்வளவு சைட்ல அழகா ப்ரமோட் பண்ணேன் பார்த்தேன். சூப்பர் விஜய், அதுக்கும் உங்களுக்கு ஒரு ஓஹோ, எவ்வளவு ஃப்ரீ ப்ரமோஷன் இல்லையா? அப்புறம் மிஸ்டர் விஜய், இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்குறத பத்தி எல்லாம் நீங்க பேசியிருக்கிறீங்க. எதுக்கு காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது? ஸ்காலர்ஷிப் கொடுத்து ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டே போல இருக்கு. அதனாலதான் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே கட்சி தொடங்குறதுக்கு அப்புறமாவும் மட்டும் நீங்க ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்கீங்க. உங்க வாழ்நாள்ல நீங்க நடிகரானதுக்கு பிறகு இவ்வளவு வருஷத்துல நீங்க ஏன் ஸ்காலர்ஷிப் கொடுக்கல, ஏன் மக்களுடைய கல்விகள் பற்றியோ உரிமைகளை பற்றியோ எல்லாம் பேசல அப்படிங்கிறத மக்கள் யோசிக்க மாட்டாங்களா மிஸ்டர் விஜய்? நல்லவங்களுக்கும் நம்பிக்கையானவங்களுக்கும் ஊழல் செய்யாதவங்களுக்கும் ஓட்டு போடுங்கோ அப்படின்னு நீங்க அதுல சொல்லியிருக்கீங்களே விஜய். உங்க மேல கணக்குல காட்டாத 15 கோடி வச்சிருந்தேன், அதுக்கு 1.5 கோடி பெனால்டின்னு சொல்லிட்டு இன்கம் டாக்ஸ் போட்ட கேஸ் ஒண்ணு பெண்டிங் இருக்கே, அது எந்த லெவல்ல இருக்கு மிஸ்டர் விஜய்? சரி விடுங்க, ஸ்காலர்ஷிப் கொடுத்து கூட ஓட்டு வாங்கலாங்கிறத நீங்க ஒரு டெமோ காமிச்சிட்டீங்க. பாக்கலாம் மக்கள் அதெல்லாம் நம்பி ஓட்டு போடுறாங்களா இல்லையா, இல்ல வந்து கொடுக்க வேண்டியதை கொடுக்குறாங்களா அப்படிங்கறதெல்லாம் பாக்கலாம் மிஸ்டர் விஜய்.